வணக்கம். இயக்குனர் விஷ்ணுபிரியனின் வணக்கம். இசைஞானி இளையராஜா, ஏ அப்பா, அன்னக்கிளியில தொடங்கி இன்னைக்கு வந்த சாமானியன் படம் வரைக்கும் மியூசிக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 45 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 1500 படங்களுக்கு மேல இசை, கிட்டத்தட்ட 20,000 பாடல்களுக்கு மேல வந்து அவர் தமிழ் திரையுலகத்தில் பெரிய இசைஞானியாக விளங்கி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் பேர்லேயே இசைப்பள்ளி, இசை கல்லூரி எல்லாம் தொடங்கியிருக்காங்கிறது ஒரு உண்மை. ஆனால் இந்த இசைஞானி இளையராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு அவருடைய கம்பெனி, அதான் அவருடைய கம்பெனின்னா எக்கோ அப்படி ஒரு கம்பெனி, இவரும் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிச்சாரு, அது மேல ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அது பிறகு பார்த்தீங்கன்னா சன் டிவி, அது மேலே கூலி படத்து மேலே ஒரு கேஸு. அதாவது என்னுடைய பாடல்களை, என்னுடைய இசையை எல்லாருமே வந்து என்கிட்ட கேட்காம என்னுடைய பெர்மிஷன் இல்லாமையே போடுறாங்க, யூஸ் பண்றாங்க, எனக்கு அதுக்கு ராயல்ட்டி வேணும், பணம் வேணும், என்னுடைய இசை வந்து என்னுடைய இசை எனக்கு மட்டுமே சொந்தம். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா மஞ்சுமெல் பாய்ஸ், அந்த ப்ரொடியூசர் மேலே ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. இந்த படத்தில் குணா படத்தில் வர்ற பாட்டை வந்து என்கிட்ட கேட்காம நீங்கள் போட்டீங்க அப்படின்னு. ஆனால் அந்த ப்ரொடியூசர் கிளியராக சொல்லிட்டாரு. அவர் பதிலுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாரு. சார், நாங்கள் வந்து எக்கோ கம்பெனியில் தான் அவங்க பாட்டுலலாம் அங்கே இருந்துச்சு ரைட்ஸு, நாங்கள் அவங்கள்ட்ட பணம் கொடுத்து எழுதி வாங்கி நாங்கள் பாட்டை எடுத்தாச்சு, ஷூட் பண்ணியாச்சு, படமும் ஹிட் ஆகி போச்சு, ஒரு 200 கோடி ரூபா கலெக்ட் ஆயிடுச்சு, படம் வந்து 100 நாள் ஆச்சு, இன்னைக்கு வந்து நீங்கள் கேஸ் போடுறீங்களே அப்படின்னு அவன் சொல்லிட்டான். லோகேஷ் கனகராஜ் மேலே கேஸு. விக்ரம் படத்துல என்னுடைய பழைய படத்துல நான் விக்ரம் போட்ட பாட்டெல்லாம் நீ விக்ரம் புது படத்துல போட்டுட்ட, கோழி படத்துல பாட்டெல்லாம் போட ஆரம்பிச்சுட்ட என்னுடைய பழைய பாடல்களை அப்படின்னு சன் டிவி மேலேயே கேஸ். எல்லாரும் என்னையா அந்த இளையராஜா ஏதோ பாட்டை போட்டாரு, ஏதோ முடிஞ்சு போச்சு, இவர் பாட்டை எல்லாருமே பாடட்டுமே, ஏன் இவருக்கு இந்த காம்ப்ளெக்ஸ்? திடீர்னு பாத்தீங்கன்னா வைரமுத்துக்கு அவருக்கு சண்டை. அதாவது இசை பெரியதா பாடல் பெரியதா, நான் பெரியவனா நீ பெரியவனா, என்னமோ அந்த சிவன் சக்தி சண்டை போட்ட மாதிரி சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லைங்கிற மாதிரி ரெண்டும் சேர்ந்தது தானே உலகங்கிற மாதிரி என்ன பாட்டும் இசையும் ரெண்டும் சேர்ந்தா தானே பாட்டு. அதனால எல்லாருமே ஒரு காம்ப்ளெக்ஸ்ங்கிறது இளையராஜாக்கு அதிகமா இருந்து போச்சு. அதனால கே ராஜன் சார் கூட பேசும்போது வீடு கட்டது நீதான்யா, ஆனா உண்மையிலே வந்து உனக்கு பணம் கொடுத்தது எல்லாமே ப்ரொடியூசர், உன்னுடைய ரைட்ஸ் எல்லாமே ப்ரொடியூசருக்கு தானே இருக்கும், படம் இல்லை, படமே அவனுக்கு தான், அது ஒரு பாட்டும் அவங்களுக்கு தான், அவங்க வந்து யாருக்கும் கொடுக்குறாங்க விற்கிறாங்க, அதை பத்தி என்ன? சரி நீ வந்து என்ன நல்லா சம்பாரிச்சிட்டீங்க, நல்ல பேரும் புகழ் எல்லாமே இருக்கு, எதுக்கு திடீர்னு இந்த ஆசை, பண ஆசை? ஆனா இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவருக்கு பாவம் ஒண்ணுமே தெரியாது, இசையை தவிர எந்த இதுவுமே தெரியாது. காலையில 5 மணிக்கு எந்திரிச்சோமா, சாமி கும்பிட்டோமா, 6 மணிக்கு 6 மணி பெட்டி எடுத்தோமா, பாட்டை போட்டோமா, அப்படிதான் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமா வாழ்ந்துட்டார். ஆனா அந்த கூட இருக்கிறவங்க ஏதாவது சொல்லி கொடுக்கறது, அதாவது அண்ணே அவங்களுக்கு தெரியுமா அண்ணே, நீங்க 1.5 லட்ச ரூபா தான் சம்பளம் வாங்குறீங்க, இந்த டி ராஜேந்திரன் ஒருத்தர் வந்திருக்காரு, ஒரு புது மியூசிக் டைரக்டர், அவர் வந்து 2 படம் தான் அண்ணே, ஆனால் ஓடிடுச்சு, அதனால அவருக்கு நீங்க சம்பளம் எவ்வளவு தெரியுமா சார், கூலிக்காரன் படத்துக்கு 15 லட்ச ரூபான்னு. ஆ அப்படியா, நம்ம 1.5 லட்ச ரூபா தான் வாங்குறோம், அவர் 15 லட்சமா, சரி ஓகே நம்ம ஒரு 10 லட்ச ரூபா கேட்பான்ட்டு 10 லட்ச ரூபா அப்படி ஏற்றிட்டார். இன்னும் 10 லட்ச ரூபா கொடுத்து அவர் வந்து அவர் புக் பண்ணாங்கிறது ஒரு உண்மை. அது பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள், கிட்டத்தட்ட ஒரு 1500 படங்கள்லாம் அவர் மியூசிக் பண்ணிட்டாருங்கிறது ஒரு உண்மை. இன்னைக்கு வந்து எல்லாருமே அவர்கிட்ட சொல்ற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் அனிருத்னு ஒரு சின்ன பையன் சார், அவன் மியூசிக் போகிறான் சார், அவனுக்கு வந்து சம்பளம் எவ்வளோ தெரியுமா சார், 10 கோடி சார். 10 கோடியா? இவர் என்ன 10 கோடியா? ஆ ஆமாம் சார், ஒரு படத்துக்கா? ஆமாம். ஆனால் அனிருத் மியூசிக் போட்டால் வந்து எல்லா படமும் ஓடி போயிருது. ஆனால் அவன் பெரிய ஒரு உண்மையிலே மிகப்பெரிய அதிர்ஷ்டக்காரனாக இருக்கான். உடனே அப்படியா, ஆமாம், இந்த லோகேஷ் கனகராஜெல்லாம் அவன் போட்டு உங்கள் பாட்டை போட்டுட்டு உங்கள் டியூனை போட்டுக்கிட்டு எல்லாம் காப்பி அடிச்சுட்டு இவன் சம்பாதிக்கிறாங்கன்னு அவனா ஒருத்தர் போட்டு கொடுத்தது இவர். அப்படியா அனிருத்தா, சரி ஓகே, ஒன்று சன் டிவி மேலே கேஸை போடு, லோகேஷ் கனகராஜ் மேலே கேஸை போடு அப்படின்னு சொல்லி இவருடைய பெருமையை, அவருடைய புகழை, அவருடைய இசையும் ஞானத்தை, அவருடைய மதிப்பை அவரே குறைச்சிக்கிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. பணம் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் சம்பாதிச்சாச்சு, நல்லா. என்ன பெரிய இந்த வயசு 80 வயசுக்கு மேலாச்சு, என்ன சாப்பிட்றாரு, என்ன சாப்பிட முடியும்? 4 இட்லி சாப்பிட முடியாது, ஒரு தயிர் சாதம் சாப்பிட முடியாது. சாமியாரான வாழ்க்கை தான். பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மனைவி இல்லை, மகள் இல்லை, பசங்கெல்லாம் வந்து ஃபாரின்ல செட்டில்டு, இவர் தனியாக தான் வர்ற. என்ன நம்ம இசையை வந்து ஓகேயா, நம்ம பாட்டை அவன் போடுறானா, போட்டுட்டோம். நம்மளுடைய ஜனங்கள் கேட்குறாங்களா, ரசிக்கிறாங்களா, ரசிக்கட்டும். இசைங்கிறது இன்னும் யார் உங்களுக்கு கொடுத்தது? பஞ்சீரண சோழன் கொடுத்தாரா? யார் கொடுத்தது? யாரு? இறைவன். இறைவன் தானே கொடுத்தான். இறைவன் எங்கேருந்து கண்டுபிடிச்சது? இயற்கை. இயற்கை தானே வந்து இறைவன். அது இங்கே காத்து ஒளி, இதுல தானே பாட்டு ஹார்மோனிய பெட்டியை நீங்க வந்து வாசிக்கிறீங்க. அதை வந்து இறைவன் உங்களுக்கு அருள் இருந்ததுனால அது வந்து ஒளியாகுது, பாட்டாகுச்சு, எல்லாம் ஓகே. பாட்டுக்கு காசு வாங்கியாச்சு, வாழ்க்கையில் நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு, வயசும் 80 ஆச்சு, இனி நம்ம எவ்வளவு காலம் இருக்க போறோங்கிறது நமக்கே தெரியாது. இதுக்குள்ள எதுக்கு மறுபடியும் வந்து பணம் கொடு, கேச கொடுன்னு ஒரு மதிப்பு மரியாதை எல்லாத்தையும் நம்மளே நாமே வந்து ஏன் வந்து இழக்கணுங்கிறது ilayaraja பண்ற காரியங்கள் யாருக்குமே புரியலை. ஏன் இப்படி இருக்காரு? இவ்வளவு பெரிய வந்து ஒரு மேதை வந்து ஒரு சின்னத்தனமா அங்க பாத்தீங்கன்னா பிரசாத் லேப்ல அங்க உட்காந்துக்கிட்டு அங்க வந்து ஒரு கேஸை போட்டு சண்டையை போட்டு வெளியேறி. ஏன்? ஏன்னா ஒன்றும் என்ன இருந்தாலும் அந்த விதி கர்மா விடாது. விதி லைன் போனால் கூட அந்த கர்மா வந்து ஏதோ ஒரு ரூட்ல போயிட்டு தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து ரிஷபராசி, அதனால வந்து இந்த ரிஷபம் துலாம் ரெண்டுமே சுக்கிரனுடைய வீடு. அது என்னமே எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராசியோ லக்னாதிபதிக்காரங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம், ஃபர்ஸ்ட் பணம், அதுக்கு பின்னால்தான் அந்த மனித நேயம், மனித தன்மை, மனிதம் இதெல்லாமே இருக்கும். அதனால அவருடைய கர்மால வந்து ஒரு ரிஷபராசியா இருக்கிறதுனால அவரை பொறுத்த வரைக்கும் இந்த பணம்ங்கிற மைண்டு தான் ஃபர்ஸ்டா இருக்கு. ஒரு பெருந்தன்மை இது விட்டு அவருடைய கேட்டகரி எல்லாமே மைனஸா அமைஞ்சிருதுங்கிறது தான் ஒரு உண்மை. கூலி படத்துல போய் நீ கேஸ் பண்ணி, கூலி யாரு ஹீரோ? ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் உங்களுடைய நண்பர், உங்களை எவ்வளவு பெருசா மரியாதையா சாமி சாமி சாமின்னு கூப்பிடுறாரு. அந்த படத்துக்கு போய் எப்படி சன் டிவி எவ்வளவு பெரிய நெட்வொர்க்கு, இன்னைக்கெல்லாம் கேஸ் போட முடியுமா? அது ஜெயிக்க முடியுமா? அதெல்லாம் முடியாது. எதுக்கு தானே வந்து நீங்களே குறைச்சிக்கிறீங்க. சரி, அது வந்து அதான் ஒரே விஷயம்தான், கர்மா. அவருடைய ராசி, நடப்பு திசை இதெல்லாம் வந்து அவரை வந்து அவருடைய மேன்மையை, அவருடைய புகழை அவரே வந்து குறைச்சிக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு செல்கிறது என்பதுதான் ஒரு உண்மை. நன்றி, வணக்கம்.